வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். மேம்பால படிக்கட்டில் இரண்டு மாதம் தங்கியிருந்த குடும்பத்திற்கு குலசேகரன் உதவிக்கரம் நீட்டினார். வீடு வாசல் இன்றி மருத்துவமனை மேம்பால படிக்கட்டில் கடந்த இரண்டு மாத காலம் படுத்துறங்கிய இந்திய மாது, அவரது மகன் மற்றும் அம்மாதுவின் தம்பிக்கு ஈப்போ பாரா நாடாளுமன்ற உறுப்பினர் உதவிக்கரம் நீட்டினார்.
வணக்கம். இன்றைக்கு வந்து ஈப்போ ஹாஸ்பிட்டல், ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். இந்த பைபாஸ் கிட்ட இருக்கோம் பாருங்க. இன்றைக்கு மிஸ்டர் ஜான் வந்து எங்களை தொலைபேசியில் கூப்பிட்டு என்கிட்ட பேசினார். இதில் வந்து பாருங்கள், ரெண்டு பேர் இண்டிவிஜுவல் வந்து இங்கே இருக்காங்க. இவர் தம்பி, அவங்க அக்கா. என்ன பிரச்சனைனா, அவர் கம்பங் சிமியில் ஈப்போவில் இருந்திருக்காரு. ஆனால் சேவா கட்ட முடியல, அவரை வெளியாக்க சொல்லிட்டாங்க. அவர் ஜாகா வந்தார் பிரிச்சாமல, இப்போ ஜா ஜாகா வேலையும் போச்சு. அவரோட இவங்களோட புள்ள வந்து எமிட்டன் ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்காங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த இடத்துல இல்லை. இது நான் கேள்விப்படுறேன், ஏறக்குறைய ரெண்டு மாதத்துக்கு மேலே எத்தனையோ பேர் ஆயிரக்கணக்கில் ஆள் போயிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே கூட உதவி எங்களுக்கு வேணும். ஒன்று, மிஸ்டர் டேவாவுக்கு வந்து இப்போ அறுபத்தி ரெண்டு வயசு. அவருக்கு வந்து ஜாகா வேலை செஞ்சதுக்கு வேறு ஜாகா வேலை பாருங்கள் கிடைக்கிறதுனால. அவங்க அக்காவுக்கு வந்து வேறு என்ன உதவி செய்ய முடியுமான்னு பாருங்கள். காலெல்லாம் வீங்கியிருக்கு, ஏன்னா நடக்கலை, அது இதில் இங்கேயே தூங்கிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் என்ன நம்ம செய்ய முடியும்? இந்த மாதிரி ஆளுங்க இருக்கும்போது நம்ம கொஞ்சம் உதவி செய்யலாம். நான் என்ன செய்கிறேன்னா, இப்பயே வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன். முடியும்னா ஒரு ரூம் எடுத்து கொடுத்து அங்கே இருக்க வைக்க வைக்கிறதுக்கு, அப்புறம் வெல்ஃபேர் ஆஃபீஸில் ரிஃபர் பண்ணிட்டு, அப்புறம் பொதுமக்கள் உதவியெல்லாம் நான் சொந்தமாக உதவி செய்ய தயாராக இருக்கேன். அவங்கள வந்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு எடுத்துகிட்டு போவேன். இந்த மாதிரி தான் நம்ம நம்ம கலாச்சாரத்தில் வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கணக்கில் இருந்தாலும், ஆனால் அப்பா அம்மாவோ அண்ணன் தம்பியெல்லாம் மறந்துடுறோம். அவங்க சொந்தக்காரெல்லாம் இருக்காங்க, இன்றைக்கி ரொம்ப பேர் இல்லை. சொந்தம் எப்போ வரும்? காசு இருக்கும் போது ரொம்ப வரும். சொந்தம் இல்லை, அவ்வளோதான்.
கம்போங் சீமியிடம் வசித்து வரும் இத்தக குடும்பம் வீட்டு வாடகை செலுத்த முடியாத காரணத்தால் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். குடியிருக்க வீடின்றி ஈப்போ துங்கு பைனன் மருத்துவமனையில் எதிர்ப்புறம் உள்ள மேம்பால படிக்கட்டில் பாதிக்கப்பட்ட அன்னலட்சுமி எழுபத்தொரு வயது, மகன் விக்னேஸ்வரன் நாற்பத்தி எட்டு வயது மற்றும் அன்னலட்சுமியின் தம்பியான தேவேந்திரன் அறுபத்தி இரண்டு வயது கடந்த இரண்டு மாத காலம் தங்கி வந்துள்ளனர். இந்த தகவலை அறிந்த சமூக சேவகர் ஜான் தியாகராஜன் இவ்விவகாரத்தை துணை அமைச்சருமான குலசேகரனின் கவனத்துக்கு கொண்டு சென்றதை தொடர்ந்து அவர்களுக்கு தங்குவதற்கு மற்றும் சமூக நல உதவிகள் வழங்க குலசேகரன் இவர்களை நேரில் சந்தித்த பின்னர் அவர்களுக்கு உதவிகள் வழங்குவதாக குறிப்பிட்டார்.
என் பேர் அன்னலட்சுமி. என் வயசு வந்து எழுபத்தொன்று. நான் கம்போஸ் மில்லாக இருந்தேன். இப்போ வீடு சேவை கட்ட முடியாது, வீட்டுக்காரன் வளர்த்திட்டான். இப்போ எனக்கு வீ வீடு இல்லை. எனக்கு இப்போ இப்போ எனக்கு ஒரு ஒரு வீடு வேணும்.
எங்கே தங்கியிருக்கீங்க இப்போ?
இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கிறோம்.
படிக்கட்டுலையா?
ஆ, ஹாஸ்பிட்டல் படிக்கட்டில் இருக்கிறோம். ஆனால் மழைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு இங்கே.
எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் தங்கியிருக்கீங்க?
மூ ரெண்டு மாதம் ஆச்சு இங்கேருந்து.
ஹாஸ்பிட்டல் யார் இருக்கா?
ஹாஸ்பிட்டல் வந்து என் மகன் இருக்கிறாங்க. அவர் இன்றைக்கு தான் அட்மிட் போட்டது. இப்போ நம்ம ஒரு வீடு வேணும், இல்லாட்டி இங்கேயும் ரூமு, இல்லாட்டி இங்கேயும் ஹோமு, அதான் கேட்குறோம் இப்போ.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.